ஐயோ கிரி என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரியுமா? மணி எவ்வளோ ஆச்சுன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். அவர் வந்து கேக் வேணும்னு சொல்லிட்டு நைட்டு ஒம்போதரைக்கு, ஒன்பது மணியா? ஆ ஒன்பதரை ஆச்சு. இப்போ நைட் டைம்ல கேக் வேணும்னு சொல்லி செஞ்சிட்டு இருக்காங்க. இவங்களை வச்சுட்டு என்ன பண்ணலாம்? இங்க பாரு. டேய் என்ன பண்ணிட்டு இருக்க?
என்ன கேட்க
செஞ்சிட்டியா?
செஞ்சு உள்ள வச்சிருக்கேன்.
ஓவன்லயே வச்சுட்டான். என்ன இருக்கிறான் கேக்கு?
சாப்பிடணும் ஆசையாச்சுடி. அதுக்கு என்ன?
அதுக்குன்னு போய் ஒரு பதினஞ்சு ரூபா கொடுத்தா வெண்ணிலா கேக்கு சூப்பரா கிடைக்கும்.
இல்ல இல்ல, நேத்து சஞ்சு பர்த்டே இருந்துச்சுல்ல, கேக் கொடுத்தாங்களா, நல்லா இருந்துச்சு. ஜீரா ஊற்றி கொடுத்தாங்களா, டேஸ்டா.
அது ஹனி கேக்கு.
அது நான் பண்ண, நீங்க தான் பண்ண போறப்ப முடிச்சா அப்படி அனுப்பி கேட்கறதுக்கு
இப்ப இன்னொரு மேட்டர் என்னன்னா, இவனே ரெடி பண்ணிக்கிறான். அது அழகா வருமா வராதான்னு தான் இப்ப உள்ள உள்ள புந்து பாத்துட்டு இருக்கான்.
அதை செக் பண்ணிட்டு தலையை விட்டு பார்த்துட்டு
ஆனா டைம் வந்து இங்க வெளியே பார்த்தாவே தெரியும் எவ்வளவு இருட்டு ஆயிடுச்சு. ஒன்பதரை ஆயிடுச்சு.
ஒன்பது தாண்டி ஆச்சு.
பிக் பாஸ் போட்டாச்சு.
ஒன்பது போட்டு ஐயோ
சரியா பிக் பாஸ் போயிட்டியாங்க வீட்டுக்காரு. அது என்னை வந்து அடிக்கடிக்கு அந்த அனிதா எப்படி சிரிப்பாங்க, நானும் அடியும் அது பார்த்ததுல இருந்து டெய்லி இதைதான் கேட்பாரு. இப்ப போய் பார்த்தோம்னா தெரியும் என்ன பண்ணிட்டு இருக்காரு. ஆமே வந்துட்டியா?
இப்போ வந்து வாலி போடலாமா இல்லாமா?
இப்ப ரியோ பேசிட்டு இருக்காரு. இப்ப இவரோட கேக் என்ன நிலவரத்துல இருக்குன்னு நம்ம அப்புறம் பார்க்கலாம்.
ஐயோ அதான் ஃபீல் பண்ணி வச்சானுங்க.
ஏய் ப்ரீ ஹீட் பண்ணி தானே வச்ச, அப்போ ஒன்னும் ஆகாது. ரோஸ் மில்கா?
ரோஸ் கலர் வச்சுக்கலாமா கேட்டேன்.
வெண்ணிலா எசன்ஸ் தான் ஊத்தணும் ஹனி கேக்குக்கு. வா, எது
அவ்வளோதான். இந்த இது மேலே ஊற்றுவாங்களே ஆரஞ்சு கலர் சம்திங்காக வரும் கலர் ஃபுல்லாக.
ஆரஞ்சு கலர்லாம் வராதுடி, வாடி
ஆ ப்ளீஸ் மேலே
அழகி.
இந்த ரோஸ் கலர் மட்டும், ரெட் ரோஸ் மட்டும்.
ரோஸ் கலர் இல்லடா, ஆரஞ்சு.
ரெட் ரோஸ் நல்லா இருக்கும்.
ஐயா
இதுதான் நல்லா இருக்குது. ரெட் ரோஸ் தானே. ஸ்ட்ராபெரி ஸ்ட்ராபெரி. ஐயோ கலர் இது பிடிக்கிறேன்.
கருகிடுச்சு
இல்லை
கருகிடுச்சு, வாசம் வருது.
இது பார்த்துலாமா? கவரை காணாமே. Gloves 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 gloves.
Gloves கீழே இருக்கு அந்த அட்டைப்பட்டியில.
எவ்வளோ இது?
ஆ ஒரு அளவுக்கு இருக்குது, குத்தி பாரு.
அதான் இல்லை, எடுத்து எடுத்து பாரு. கை பிடிக்கலாம்.
பரவாயில்லையே, வர வர டெவலப் ஆயிட்டு வர மாமா. அந்த கிளவுஸ் எடுத்துக்கோ, ஓவன் கிளவுஸ். நான் குத்தி பார்த்துட்டு எடுக்க வேண்டியதா மாமா. ஏய் ஆகலடா, ஆடுது பாருடா மென்டல்.
அப்படியா?
ம்
எஸ்.
ஆடுது, அதுக்கு தான் அந்த கிளவுஸ் எடுக்க சொன்னேன். கிளவுஸ் எடு ஒரு நிமிஷம்.
இல்ல பயமா இருக்குமா, க்ளவுஸ் தேடணுமா அது?
சுச்சு அழுகியா நீயே? இப்ப பாருங்க, நம்ம ஏதோ ஒன்று கேட்டா மற்றதுக்கெல்லாம் ஆன்சர் பண்ண மாட்டோம். பசிக்குதான்னு கேட்டா மட்டும் பாருங்க. சுச்சு பசிக்குதா? பசிக்குதா? என்னடா ஆன்சர் பண்ண மாட்ற? சாப்பிட்டுட்டானா?
தெரியலையே. சாப்பிட்டான் சாப்பிட்டான்.
ஆ சுச்சு பசிக்குதா? போலாமா வெளியே? போலாமா?
கிரில் கன்வர்ஷன் தான், மைக் கன்வர்ஷன் கிரில் கன்வர்ஷன் தான்.
எது அனுப்புனா?
நான் கிரில் கன்வர்ஷன் தான் வச்சேன்.
அது இல்ல, அதுவும் இல்ல, அதுவும் இல்ல,
இதா இதா ஏய் இலக்கி ப்ளீஸ் இலக்கி, மறந்து போச்சு இலக்கி. என்
எனக்கே தெரியலடா. அது எவ்வளவு நேரம் வச்சிருக்க? பதினோரு நிமிஷமா?
ஆமா இல்ல இருபது நிமிஷம் வச்சேன்.
அரை மணி நேரம், இருபது நிமிஷம்.
அவன் இன்னும் ப பதினஞ்சு சேர்த்துக்கணும். நினைக்கிறேன். கவனிக்க மாட்டேங்கிறேன். இதுல வச்சா இருக்குமா நடக்குமா? காய்ச்சா பால் காய்ச்சா
இது சாஸ் பேனடு
சாஸ் வேணாம் அம்மா, கொஞ்சம் பெருசா தானே நல்லா இருக்கும்.
மென்டல் சாஸ் பேனடு எத்தனை டைம் தான் சொல்றது? ஆனா உன் கூட நீயே பண்ணிருக்க, நான் வந்துருக்க கூடாது. சரி என்னமோ பண்ணிட்டு இருக்கியே பையன் அப்படின்ட்டு வந்தேன்.
இது கேளுங்க, இது ஓகே இது ஓகே.
என்ன நாத்தம் அடிக்குதாக்கு?
இல்ல இல்ல அன்னைக்கு நம்ம இது பொரிச்ச முடியல கொஞ்சம்.
ஆ அதுக்கப்புறம் எத்தனை டைம் செய்யறது?
அப்புறம்
இப்படி
இவ்வளவு கொஞ்சம் அடிக்கிற வீடியோ எடுத்துக்கலாம், அடிச்சு விடணும்.
வீடியோ எடுத்தனால ஒரு அடி, இல்லைன்னா மண்டை மண்டையா போட்டிருப்பேன்.
தெரியுமே அது எப்பயுமே. இது பண்ணலாம், இதை பண்ணலாமா?
அது
அதுதான் ரெண்டு எடுத்தேன். நீ வேற பதில் மாத்தி சொல்லணும்.
அப்ப இது
ஏ ஒழுங்கா இல்ல, அதிகமா வேணும்.
ஏதோ ஒண்ணு வெய் மாமா.
சார்ஜ் அதிகமா ஊத்தணும்.
மாரியாத்தா இவன் தொல்லை நான் தாங்க
சார்ஜா? ஐயோ சார்ஜ் தானே, சார்ஜ் எசன்ஸ்.
வந்து என்னை டார்ச்சர் பண்ணுவான். ஐயோ மாரியாத்தோ, இவன் டார்ச்சர் என்ன தாங்கவே முடியலங்க. இப்ப வந்து சரி அவன் என்னமோ பண்ணி தொலைத்துன்னு வந்தான். எனக்கு டென்ஷன் ஏத்துறதே வேலை.
தண்ணி போதுமா?
இப்ப வந்து குடிக்கிற தண்ணிய இங்க எப்பவுமே இந்த ஸ்டூல்ல தான் வச்சிருப்பான். இப்ப கொண்டு போய் அங்க வச்சுட்டு
ஏய் கொஞ்சம் ஹைட்டா குஞ்சு குஞ்சு இருக்காரு.
அங்க வச்சுட்டு இங்க எங்கேயும் நடந்துட்டு இருக்கிறான்.
குஞ்சு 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 இருக்குமா?
சாமி
அது
அதுக்கு ஒரு டேபிள் வாங்கு. டேபிள் வாங்கினா
வாங்கிக்கலாம், ஓடு வாங்கிடலாம். ஒரு எவ்வளோ தான் சரி வாங்கிக்கலாம். இதே மாதிரி நான் தனியாக ஆயிடுச்சேன்.
தண்ணி ஊத்து, சர்க்கரை போடு, போதும்.
புரியுதா? போதுங்க
அது ஓகே, கம்மியா போதும்.
போதும் தானே? அது கம்மியாக அதிகம் வருமா? ஆமா ஆடு திரும்ப இருக்கு.
இன்னொரு இன்னும் ஒரு சின்ன டம்ளர் ஒரு டம்ளர் ஊத்து.
கேட்டோம்னா இங்க இருக்குது. உனக்கு பாரு, நீங்க வந்து கஷ்டப்பட
நான் இதுக்கு முன்னாடி ஒரு கேக் செஞ்சேன் சாமி. ஸ்டார்டிங்லலாம் கேக்கு பண்ண சொன்னா ரஸ்கே ஆகுது, என்னாலயே முடியல. செஞ்சு செஞ்சு ஆஹ் எங்க வீட்டுல காசு கரைஞ்ச காரணமே இந்த கேக்கு தான்.
கல்லு கட்டு கல்லு கட்டு பண்ணி வச்சுதானே கேக்குதா?
என்ன தெரியுமா, இப்பதான் வந்து ஒரு ஜெல்லு, அந்த ஜெல்லு இருக்கா மாமா?
ஆ ஒன்று
இப்ப தீந்துருச்சு. என் மாமியார் வீட்டுல கொஞ்சம் வச்சுட்டு வந்துட்டேன். அதனால அது இப்ப எங்க அக்காட்ட கொஞ்சம் ஒரு சின்ன பாக்ஸ்ல வாங்கினேன்.
இது எது ஊற்றணும்?
வெண்ணிலா எசன்ஸ்.
அப்ப இந்த கலர்ஃபுல்லாக வருமே, ரோஸ் கலர் வருமே.
அது ஃபர்ஸ்ட் நீ சர்க்கரை போடு.
சக்கரை போடணுமா?
ஆமா
அப்ப நீ தான் பால் தான் சக்கரை போட சொன்ன நீ.
சர்க்கரை நான் இந்த ஸ்வீட் ஸ்வீட்டுன்னு வர்ற மாதிரி. அப்போ அந்த ஜெல்லு வந்து இப்போ அப்போ வந்து பட்ரு, நாங்கள் கேரளால இருக்கப்போ பட்டரா வாங்கி முந்நூறுரூவாய்க்கு பட்டர் வாங்குறது, மைதா மாவு அரை கிலோ வாங்குறது, ரெண்டையும் போட்டு கிண்டுறது, அதுக்கப்புறம் வந்து செய்யறது.
ஆ ம்
அது வந்து ரொட்டியா சரி ரஸ்கா வெளியே வரும்.
ரஸ்கா வரும். எத்தனை ஸ்பூன் போடணும்?
ஒரு நான் அஞ்சு ஸ்பூன் போடு.
ஒன்
இப்படியே பண்ணி பண்ணி எங்க வீட்டுல காசு கரைஞ்சதுதான் மிச்சம். இப்போ வந்து கிரி வந்து ரெடி பண்ணி பழகிட்டான்.
ஃபைவ்.
எனக்கு இன்னும் பர்ஃபெக்டா வராது.
நான் தான் அதில் பிஹெச்டி முடிச்சிருக்கேன் தெரியும்.
ஆமா செம்மையா முடிச்சோம்.
இல்ல இல்ல நல்லா கொஞ்சம் பண்ணி பண்ணி பழகி வச்சிருக்கு.
ஆமா ஒரு நான் ஸ்டாப்பா பழகிட்டே இருந்தோம். எப்படின்னா இங்க திரும்ப திரும்ப வர்ற வரைக்கும் மறுபடியும் பண்றது மறுபடியும் தப்பாருது, மறுபடியும் பண்றது மறுபடியும் தப்பாருது, இதே மாதிரி பண்ணி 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 நாங்க ஒரு அளவுக்கு இன்னும் மாவாதாங்க இருக்குது.
இந்த
வீடு நல்லா கருக்குனா பரவாயில்ல, மேல செதுக்கி எடுத்துக்கலாம்.
சரிக்கலாம். ஓகே.
இப்படியே வந்து பண்ணி பண்ணி வெற்றிகரமா பண்ணிட்டோம். இன்னைக்கு வந்து நேத்து எங்க அக்கா பையன் பர்த்டே வந்துச்சு, அதுல ஹனி கேக் கொடுத்தாங்க.
ஆமா,
அதுல இருந்து அவனுக்கு கேக் சாப்பிடணும் மறுபடியும் இருந்துச்சு. நான் மதியமே போய் வாங்கிட்டு வாடானே. அதுக்குள்ள வந்து எங்க அக்கா வந்து சிக்கன் கொடுத்தாங்க.
தேவையான பிரச்சனை. ம்
லஞ்சுக்கு சிக்கன் செஞ்சிருக்காங்க சண்டே அப்படின்னு சொல்லிட்டு அங்க போய் சாப்பிட்டுட்டு இன்னும் இப்பதான் வந்தோம். வந்து நான் ட்ரெஸ் மாத்திட்டு இருக்கேன், இவனை காணோம்
பசி கேக்கு டக்குனு உள்ள வந்தோமா.
இவனை காணோம். அப்புறம் பார்த்தா கேக் செஞ்சுட்டு இருக்கான். அதான் பாருங்க, அவன் மிக்ஸ் பண்றது கூட என்னால எடுக்க முடியல. அப்பதான் வந்து இவனை வச்சு நம்ம செஞ்சு போட்டுடலாம் அப்படின்ட்டு.
அடி பாவி. அப்ப நீ ஒரு செயல் ஊத்துன சென்ஸ் ஒரு ஸ்பூன், நான் அஞ்சு ஸ்பூன் போட்டேன்.
சரி வந்து அது கொதிக்குது. ஒரு ஸ்பூன் ஊத்து. சர்க்கரை எவ்வளவு போட்டு அவன் போட்டேன்?
ஒன்னாதான் இது போத்தனா?
ஆஹா, ஒன்னாகாது,
அவ்வளோதானா?
அவ்வளவுதான்.
போதுமா? கலர்ஃபுல்லாக வேணுமே கலர்
இன்னும் கொஞ்சம் ஊத்து, அந்த ஃபிளேவர் இருக்கக்காக.
போதுமா?
ஆ
எனக்கு அந்த கலர்ஃபுல்
இல்ல இந்த கலர் தான் போட்டின்னு வச்சுக்கோ, ரோஸ் கலர்ல ஆயிரும், பரவாயில்லையா?
ஆமா, எனக்கு அதான் வேணும். எனக்கு எனக்கு அந்த ரோஸ் ஆரஞ்சு கலர்ல தான் இப்போ ரோஸ் கலர் ஊற்ற போறேன்.
சரி ஓகே. ஹனி கேக்னா ப்ரௌன் இல்ல எல்லோ அந்த மாதிரி, எல்லோ அந்த மாதிரி போட்டுடும்.
அப்ப இது ரெட் ரோஸ் அணி கேக்.
ஏ ரோஸ் எசன்ஸா இருக்க போதுடா, அப்புறம் ஃபிளேவரையே மாத்திரும்.
ஸ்ட்ராபெரி ரெட்டு மட்டும் தான் கலர் இது.
எனக்கு என்ன? ஏய் கொண்டா நான் ஊத்துறேன்.
ஆமா,
கலர் வச்சு என்ன பண்ண போற? ஹெல்த்தி கிடையாது ஃபுட் கலர்லாம்.
இது எசன்ஸ் தானே?
வெங்காய எசன்ஸ். டென்ஷன் படுத்தாம நீ இது செய்யற வழி பாரு.
பாத்தியா, உங்க ஆசை செஞ்சு கொடுத்து நீ எனக்கு திட்டு. நீ
நானே நானே கேட்ட கேக்கு.
உன்னை உன் பக்கம் வச்சு நான் பார்த்து தான் பார்த்தேன். உன்னை எதிர்த்து நான் பார்த்து சாப்பிடலாம் பார்த்தேன்.
இது வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கணும். இது வரைக்கும் நீங்க பார்க்காத ரோஸ் கலர் எசன்ஸ் நீங்க பார்க்க போறீங்க.
இது வந்து ரோஸ் கேக். இன்னும் அஞ்சு ஸ்பூன் போடணுமா? இன்னும் சக்கரை இன்னும் அஞ்சு ஸ்பூன்.
ம் நல்லா கருகிற ஸ்மெல் அடிக்குது.
அதுதான் கொஞ்சம் இருக்கு. நான் அஞ்சு ஸ்பூன் போடணுமா மேல?
இன்னொரு மூணு ஸ்பூன் போடு. அப்படின்னா தான் அந்த எசன்ஸ் இல்ல, அப்ப ரெண்டு போடு போதும்.
ஒன்
இன்னொன்னு போட்டு ஸ்டாப் பண்ணிடு.
கருகிருச்சு.
பரவாயில்ல, கருகுன்னு தான் செய்யும். ஏன்னா அந்த ஜெல்லு போடுறோம்ல, ஆனா கருகுதான் செய்யும். நல்லா கருகிட்டு இருந்தா நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இவ்வளவு தப்பா வச்சுட்டான்னு இல்லையே.
என்ன பண்ணி வச்ச?
இது இருக்க மனுஷன் தான் வச்சேன் நானு.
அதுதான் வைக்கணும்.
அதான்.
ம்
ஆ அன்னைக்கு ஒன்றும் கருகவே இல்லை. ம் ஒரு மாவு அதிகமாக தான் கம்மியாகுமா?
மாவு நிறைய போட்டியா?
கப்பல் போட.
கோதுமாவா?
ஆ இந்த ரெண்டு கப்பல் போட ஹெல்த்தி.
அப்பா கருகுதான் செய்யும். ஓ, மைதா மாவுல செய்யாம கோதுமை மாவுல செய்யற.
பின்னாக்கு மதுரை மைதா மாவு ஹெல்த்தி கிடையாது, நம்ம கோதுமை ஹெல்த்தி தானே, அதுக்கோசம் தான். இல்ல நான் எதனால மைதா மாவு அவாய்ட் பண்ணா, எங்க காலேஜ்ல ஒரு கான்வென்ஷன் இருந்தாங்க சரியா? அதாவது மைதா வந்து இப்ப மைதா மாவு ஒயிட்ல வரதுக்கோசரம் நிறைய என்னமோ அமிலம் கலக்குறாங்க போல, அதுல நல்லா ஒயிட்டா வருதுக்கு.
உனக்கு யாரு சொன்னா?
வெப்னா மீட்டிங்ல வந்து சொல்ல சொல்லிருந்தாரு மீட்டிங்ல.
ஐயோ, அப்ப நம்ம மைதாவே அப்ப புரோட்டா எல்லாம் சாப்பிடுறோம்.
அதுதான் தமிழ்நாட்டுல ஃபுல்லா அதான் சொல்றாங்க.
ஏய், நம்ம கோதுமைல புரோட்டா செய்யலாமா?
தமிழ்நாட்டுல. ஆ அது நல்லா சூப்பரா இருக்கும்.
நாளைக்கு செய்யலாமா?
ஆ செஞ்சலாம்.
ஹைஃபை.
ஆமா
நாளைக்கு உங்களுக்கு கோதுமை புரோட்டா நைட்டு.
நைட்டு அது நான் தான் எனக்கு போன போட்ட விஷயம்.
ஏய், சத்தியம் ஒண்ணு
நீ தான் இருப்ப.
கண்ணு வர நெட்டுக்கு நெட்டுக்கு போகுது.
நீ தான் நீ எதை சமைக்க போற என்னெல்லாம்
நல்லா கொதி வந்துடுச்சு. அந்த அந்த கிரீன் ஸ்பூன் எடு.
தானே அங்க இருக்குது பெரிய ஸ்பூன்.
ம்
கம்மி பதம் கம்மி பதம்.
கம்பி பழம் வந்தா கேக்கு கட்டி ஆயிரும்.
அப்படியா?
போதும், ஆஃப் பண்ணி.
டேஸ்ட் பத்தலாமா?
அங்க பாரு, ஒண்ணு அதுலயே அதுலயே உள்ள விடு, உள்ள விடு.
ஆ என்னடா அடிக்கிற நீ எப்படி?
அப்புறம் அதுல இருக்கிற கையில ஊத்தினாக்க சொன்னா
சரி மாதிரி நீ கேளுங்க சொன்னேன்.
நீ பானுக்காக்கெல்லாம் தர்றதுடா.
எனக்கு மட்டும் தான் போறானோ?
இது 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 அப்படியே வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சு விடுறேன்.
ஓ
பானுக்கா உனக்கு தரக்கூடாதுன்னு சொல்றான். நல்லாக்கா?
ஆனா எசன்ஸ் சாஸ் அடிக்கிறியே
கிரீம் இருந்தா இன்னும் நல்லா இருக்கும்.
ட்ரை பண்ணிட்டானே ரெண்டே நிமிஷத்துல.
எதுல எது கிரீம்? விப் கிரீம் இல்ல, பட்டர் இல்ல.
நான் சாப்பிட்டேன். ஆமால மத்த கிரீம் சக்கரை பவுடர் வச்சு கிரீம் அடிக்கணும் நான்.
சரி, அதுவும் இல்லையே.
ஆமா. ஏய், சக்கரை ஆமா, அது இல்லையே, முக்கியமான ஐட்டம்ஸ் இல்லையே அதுல. ஆனா அது நல்லா அது அன்ஹெல்தி, அதனால தான் அன்ஹெல்தி அது. அதை என்ன சொல்லிட்டானே சொல்லுதா?
டால்டா. எனக்கு தெரியும், எனக்கு தெரியும் உனக்கு பேர் வராதுன்னு. டால்டாமா அன்ஹெல்த்தி தான்.
அதான் அதான் அன்ஹெல்தி சாப்பிடாதுன்னு நினைச்சுக்கிறோம். ஆனா கேக் எல்லாம் அசால்ட்டா பண்றாங்க பாரு, மைதா கேக் எல்லாமே பேக்கரி எல்லாத்தையும்.
எது?
அதான் சொல்றாங்க, அது சொன்னாரு பேக்கரி மாரி சாப்பிடாதீங்க அன்ஹெல்தி உங்களுக்கு.
பிக் பாஸ்
ஐயோ ஏய், இவ்வளவு லேட்டா சொல்லிட்டு கொஞ்சம் அது போச்சு.
கருகுது, ஓவரா கருகுற ஸ்மெல் வருது.
அதான் எடுத்தாங்க. ஐயோ கருகி போச்சு போலியே, அவ்வளவுதான்.
கல்ட்டு சீ கல்ட்டு. ஏய், என்னடா இப்படி கருகிருச்சு? கேக் இல்லடி இது. ஏன் இப்படி கருகி வச்சுக்கிற?
கொஞ்சம் அங்கே அதிகமாக வச்சுருப்பா.
எங்க வீட்டு கேக்கு. ஏய், ஆஃப் பண்ணக்கூடாது, கொஞ்ச நேரம் கழிச்சு தான் ஆஃப் பண்ணணும்.
ஒயர்லாம் சொல்லணும்.
ஏன் ஆஃப் பண்ணக்கூடாதுன்னு சொல்றேன்ல.
இது ரொம்ப ஹீட் ஆச்சு மாதிரி. அப்பெல்லாம் கிடையாது, கழுவிக்கலாம் கொஞ்சம். ஆனால் இது
இப்படி ஓவன் இப்படி ஆஃப் பண்ணினா என்ன ஆகும்?
மோட்டர் ஆஃப் பண்ணி இருந்துச்சு,
சரி, கட் பண்ணு. க்ளவுஸ் எடுத்துக்கோ.
கருகி போச்சு.
இல்லை இல்லை, இங்கெல்லாம் சைடில் நல்லா இருக்கு, மேலே மட்டும்தான்.
நல்லா இருக்கா?
அது மேலே வந்து கடை.
பாரு.
இல்லை இல்லை, நல்லா தான் இருக்கு. அதே இடத்துக்கு போனால் அந்த ஏர் போயிருக்கோம். கொண்டா.
ம்
அட பாவி மனசனாயா நீ. கமத்து கமத்து. அதெல்லாம் ஒட்டுலடா, கல் கழட்டி போடுடா. சீ கழட்டி கவுத்து போடுறா.
இல்லைப்பா, இன்னும் சேஃப்டி முக்கியம் இல்லை. ஒரு டீச்சர். ம்
கல்லு மாதிரி ஆயிடுச்சு மவனா.
Are you ready?
என்ன பண்ற? ஏய், கேவலமா வந்துக்குதே.
ஏய், அருமையாக வந்து சாஃப்டாக வந்து தெரியுதா?
ஐயோ, ஆமா, இது கோதுமை இல்ல. சாரி மாமா.
ம் இங்கே பாரு.
சரி சரி, ஓகே ஓகே, சூப்பர். அது திருப்பி போட்டு கட் பண்ணு. சூடா அது தள்ளி விடு. ஏய், சூப்பர் சூப்பர். பார்த்து கட் பண்ணு.
சரி,
ஏய், அந்த உங்க க பே உங்க கடையில இருந்து அந்த பெரிய கத்தி எடுத்துட்டு வந்திருக்கலாம்டா.
ம்
இல்ல அது அது அப்படியே சுத்தி அரு. இதே க்ரீம் இருந்திருந்ததுன்னு வச்சுக்கவே சூப்பராக இருந்திருக்கும்.
நல்லா இருக்கும், அருமையாக இருக்கும்.
டேய், நீ இந்த பக்கம் வந்து இந்த பக்கம்.
நீங்க இந்த கருகு காபி கூட நானு அதனால மாற்றி மாற்றி வந்துட்டாரு.
அந்த பக்கம் வந்தா அங்க வந்து மறைக்கிறேன், இந்த பக்கம் வந்தா இந்த பக்கம் வந்து மறைக்கிறேன்.
என் கண்ணு காமிச்சுன்னா அதுக்கு என்ன நினைப்பாங்க?
ஏய் உள்ள வேகலடா கொஞ்சம்.
கொஞ்சம் வேகலை, கொஞ்சம் வேகலை, விடு கலந்துரும். ம் இங்கே வச்சு இங்கே கொஞ்சம் வேகலை,
இல்ல சாஃப்ட், ரொம்ப சாஃப்ட். சர்க்கரை நிறையா போட்டேன். சர்க்கரை நிறையா போட்டாதான் இந்த மாதிரி வரும். எவ்வளோ போட்ட சர்க்கரை?
கம்மி தான் போட்டேன்.
ஃபஸ்ட்டு டேஸ்ட் நம்ம சுச்சு
அடி பாவி,
சுச்சு நல்லா இருக்கிறியா?
நல்லா இல்லையா?
இவன் ஐயோ சாரி தாங்க துப்பீரு, நான் நீ சத்தாலாம் எல்லாம் தாங்க முடியாது, இவன் வேணா போட்டு.
ம் அடி பாவி.
இப்போ இதுக்கு மேலே என்ன பண்ணலான்ட்டு இருக்கிறேன்? இது கட் பண்ணிக்க, இப்படி பெரிய கத்தி வச்சு.
ஏ கொஞ்சம் அப்புறம்
அப்படி இல்லை, கேக் கட் பண்ண தெரியுதா? இல்லை பேக்கரிக்கு ஓனர் வேற பில்டப்பு.
ஐயோ அப்படிதான் நானும் பண்ணேன். அடி பாவி, இதுதான் நானும் பண்ணேன். கொஞ்சமே தான் வேகலை, இது மட்டும் தான் லைட்டாக.
நான் பிக்கி சாப்பிட்டேன்.
ம்
எசன்ஸ் என்ன டேஸ்க்கு வச்ச?
ஏதோ ஊத்துறேன். ம் ம்
கீழே ஸ்டாண்டு வச்சியா? அப்புறம் ஏன் ஸ்டாண்டு வச்சு இதாகல?
வந்துட்டு இருந்தது. ஐ ஐ ஐ ஐ எனக்கு ரொம்ப டேஸ்ட் பிடிக்கும்.
சுச்சு உனக்கு இந்த தங்குட்டி அதை பண்ணுடா.
பிளேட்டு.
ஆனால் அப்படியே பார்த்தீங்கன்னா அசந்து போயிடுங்க, அவ்வளோ சாஃப்ட்டு.
ம் வை வை.
அப்படியே இதாகுது.
ம் திருப்பி வை, திருப்பி வை.
ஏன் இப்படித்தான் வச்சா எசன்ஸ் இறங்கும்.
அப்படியா?
எசன்ஸ் ஊற்று. ஆமாடி ஆமாம் தள்ளிக்கோ.
இல்லை இல்லை, அது எல்லாத்தையும் வச்சுக்கலாம். ம் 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 நிறைய எசன்ஸ் கலரே வரல.
அப்படியே போதும் போதும். அதுதான் எல்லோ கலர் ஊற்ற சொன்னேன். அது மாமா ஆல்ரெடி இது ப்ரௌனு, ஒயிட் கலராக இருந்தால் தானே.
ம் போதும் போதும்.
இதை கொண்டு போய் அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அப்புறம் எடுத்து சாப்பிடு.
அடி பாவி.
ம் அவ்வளோதான், நம்ம எசன்ஸ் கேக் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு இத்தனை காரணம் இந்த கருவாயன்.
Made for Giri.
ஏய் எங்கிட்ட க்ரீம் இருக்குதுடா கொஞ்சம். எங்கே தெரியுமா? இங்கே வச்சுக்கிறேன். ஆனால் ஹார்ட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
வேணாம் பாப்பா, வேணாம் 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 வேணாம்
இல்லை கொஞ்சம். இது எதுக்கு தெரியுமா பேர் எழுதுறது?
வேணாம் வேணாம்.
சுச்சு வெளி வச்சா மெல்ட் ஆயிரும். வெளி வை.
உள்ளச்சு அப்ப யாரும் உள்ளச்சு மேமா அப்படி சொல்லலாம்.
நம்மளோட ஹனி கேக் ரொம்ப மோசமாலாம் இல்லை, ஓரளவுக்கு சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு கூலிங்கா சாப்பிட்டா இன்னும் செம்மையா இருக்கும். இது வந்து இப்போ
அமாவாசை.
இப்போ போய் நாங்க சாப்பிட போறோம். அப்படியே பிக் பாஸும் பார்க்க போறோம். பை பை எல்லாத்துக்கும், குட் நைட்.